Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் பச்சை பட்டாணியை எப்படி ஒன் இயர் வரைக்கும் கெடாமல் ப்ரிசர்வ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நாம் பட்டாணி எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது விரிஞ்சிரும். அதுக்குள்ளே இருக்க எல்லா பட்டாணியும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா பட்டாணியும் பிரித்து எடுத்துக்கலாம். ஸோ நான் எல்லா பட்டாணியும் உரித்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு பட்டாணி கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம நல்லா இல்லாதது எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இங்கே இருக்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது நான் கொஞ்சம் அதிகமாக பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணியை ஹீட் பண்ணிக்கிறேன். அந்த பட்டாணி வந்து அதுக்குள்ளே மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பட்டாணி ஆட் பண்ணலாம்.
ஸோ இப்போ நல் தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து பட்டாணி உள்ளே போட்டுக்கலாம்.
இப்போ நாம் வச்சுருக்க பட்டாணி எல்லாத்தையும் இந்த தண்ணியில் போட்டுடலாம். போட்டுட்டு கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அந்த பட்டாணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எலும்பி வரும். டூ மினிட்ஸ்க்கு மேலே விடாதீங்க, ஏன்னா பட்டாணி சீக்கிரமாக பாயில் ஆயிரும். அதனால் கரெக்டாக டூ மினிட்ஸ்க்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா அது அதுக்குள்ளே அந்த கொஞ்சம் எல்லாமே மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை. இது ரெண்டும் நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டாணியோட பச்சை கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. சரி பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி வெளியில் எடுத்துடலாம்.
பாருங்கள், எல்லா பட்டாணியும் நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நம்ம உடனே ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துடணும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கிண்ணத்தில் ஒரு ஒரு இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் எதுக்காக போடுறோம்னா, உடனே ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வரணுன்றதுக்காக தான் ஐஸ் க்யூப்ஸ் போடுறோம். இல்லைன்னா வந்து இது இன்னும் கொஞ்சம் பாயில் ஆயிரும் அந்த ஹீட்லேயே. அதனால் வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டிருக்கோம். உடனே ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த பட்டாணி எல்லாத்தையும் இதில் கொட்டிடலாம்.
ஒரு டூ மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அது எல்லாமே ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். வந்த பிறகு நம்ம அதை எடுத்து காய வச்சிடலாம். அது காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டவல் விரிச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு துணி இருந்தாலும் அதை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நம்மளோட பட்டாணி எல்லாத்தையும் அதில் போட்டுருங்க. நம்ம ரொம்ப ட்ரை பண்ண வேண்டாம், சும்மா அதோட தண்ணி மட்டும் லைட்டாக வடிஞ்சால் போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருங்க.
பட்டாணியில் இருக்க தண்ணி எல்லாம் போயிடுச்சு.
இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் இருந்துச்சுன்னா எல்லா பட்டாணியும் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஸ்டீல் பாக்ஸ்லேயும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜிப்லாக் கவரில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பட்டாணியை போட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். வச்சுட்டு உங்களுக்கு எப்பப்போ அது தேவைப்படுதோ நம்ம அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்லாக் கவர் இருந்தால் ஜிப்லாக் கவர் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும், அதுதான் பெஸ்ட்டு கூட. என்கிட்ட அது இல்லை அப்படின்றதால நான் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கலரும் பார்த்திங்கன்னா அப்படியே க்ரீன் கலர் மாதிரியே தான் இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கினது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அதில் உப்பும் சர்க்கரையும் ஆட் பண்ணியிருக்கிறதால கலரும் எதுவுமே மாறாது. யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம தேவையான அளவு எடுத்து வெளில வச்சிட்டோம் அப்படின்னா வச்சுட்டு நம்ம அதை ஆற வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி எடுத்து மறுபடியும் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணலை, நார்மலான முறையில் தான் நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக இது ஒன் இயர் வரைக்கும் நல்லாயிருக்கும், இது கெட்டு போகாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.